வணக்கம். நாலடியார் பாடல் எண் 201. 21வது அதிகாரமாகிய சுற்றம் தழாலில் முதற் பாடல். பாடலை பார்ப்போம். வயாவும் வருத்தமும் ஈன்றக்கால் நோவும் கவான் மகட்கண்டு தாய் மறந்து ஆங்கு அசா தான் உற்ற வருத்தம் உசா தன் கேளிரை காணக் கெடும். இந்த பாட்டினுடைய பொருள் என்னன்னா, ஒரு குழந்தைக்கு தாயாக இருப்பவள் அந்த குழந்தையை பெறும்போது அடைகின்ற எல்லா துன்பங்களையும் அந்த குழந்தையை பெற்ற பின் அது மடியிலே இருக்க கண்டு மறந்துவிட்டது போல, ஒருவன் பல வகை தளர்ச்சிகளாலும் அடைந்த துன்பங்கள் அவனுடைய நலம் விசாரிக்கின்ற நல்ல உறவினர்களை கண்டவுடன் நீங்கிவிடும் என்பது இதன் கருத்து. இதில் உவமை அணி இருக்கு. சரி, பார்ப்போம். வயாவும், வயாவும்னா அந்த குழந்தை பேறு அடைந்திருக்கின்ற காலத்தில் ஒரு நோவு உண்டாகும். இது மசக்கை என்று சொல்லப்படும். இதில் வாந்தி உண்டாதல், உணவு ஏற்றுக்கொள்ளாமை முதலியன ஏற்படும். அதுதான் வயாவும். அடுத்தது வயாவும் வருத்தமும். வருத்தம்னா அந்த குழந்தையை 10 மாதம் சுமந்துட்டே இருக்கணும். அப்படி சுமந்து கொண்டே எல்லா வேலைகளையும் செய்ய வேண்டும். அப்போ ஒரு நோவு, ஒரு துன்பம் உண்டாகிறது. அது வருத்தம். அடுத்தது ஈன்றக்கால் நோவும். குழந்தை பெறும்பொழுது இந்த பிரசவ வலி அப்படின்னு சொல்லுவாங்க. அது மிக அதிகமாக ஒரு தாய்க்கு வலியை கொடுக்கும் என்று சொல்கிறார்கள். அது குழந்தையை பெற்றவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆண்களுக்கோ பிறருக்கோ அது எவ்வளவு வலியாக இருக்கும் என்று தெரியாது. அதுதான் ஈன்றக்கால் நோவும். வயாவும் வருத்தமும் ஈன்றக்கால் நோவும் கவான் மகற்கண்டு தாய் மறந்தாங்கு. அந்த குழந்தை பிறந்துன்னு இந்த அம்மா மடியில் அந்த குழந்தைய கொண்டு வந்து, இதுதான் உன்னுடைய மகள் மகன் பார். அது மகன் மகள் ரெண்டும் ஒன்று தான். ஒரு குழந்தை பிறந்தோன்னே மடியில் படுக்க வச்சோன்னே அந்த குழந்தை முகத்தை பார்த்தவுடன் அந்த ஒரு மகிழ்ச்சியில் இதுக்கு முன்னாடி இருந்த வருத்தம் பூரா காணாமல் போயிடும். அதுதான் கவான் மகற்கண்டு தாய் மறந்தாங்கு. இது எதை போல, இதை போல எது அப்படின்னா, அசா தன் வருத்தம் அப்படின்னா, அசா அப்படின்னா பல வகையான தளர்ச்சிகள், அசா ஒரு அயர்வு, தான் உற்ற வருத்தம், அந்த பல வகை தளர்ச்சிகளினாலே தான் அடைந்த துன்பம் முழுவதும் உசா. உசாவுதல்னா என்னன்னா விசாரித்தல். என்னாச்சு, உடம்புக்கு என்ன பிரச்சனை, ஏதாவது பண பிரச்சனையா, என்ன பிரச்சனைன்னு வந்து ஒரு உண்மையிலேயே அக்கறையுள்ள உறவினர்கள் விசாரிக்கிறாங்க இல்லைங்களா, அதுக்கு தமிழ் சொல் வந்து உசா. உசாவுதல் அப்படின்னா விசாரித்தல். அசா தான் உற்ற வருத்தம் உசா தன் கேளிர், தன்னுடைய உறவினர்கள், நட்புகள் இவங்கெல்லாம் வந்து, கேளிர்னா சுற்றம்தான், நட்புன்னு கூட சொல்ல முடியாது, தன்னுடைய சுற்றத்தார் அவர்கள் வந்து கேட்ட உடனே கேளிரை காணக்கெடும், கேட்கக்கூட வேண்டாம், அவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க, நமக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அந்த துன்பத்தை கண்டு நாம் வருத்தம் உறுவதை கண்டு அது என்ன என்று கேட்டு அந்த துன்பத்தை நீக்குவதற்காக தன் கேளிர் நம் வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னு அவங்க முகத்தை பார்த்த உடனேயே இந்த இவர்கள் உற்ற வருத்தமெல்லாம் நீங்கிவிடும், கெடும், நீங்கிவிடும் என்பது இந்த பாடலினுடைய பொருள். இந்த பாடலில் ஒருவன் தன்னுடைய சுற்றத்தாரை காண அவனது துன்பம் நீங்கும் என்றதனால் சுற்றம் தளால் அதனால் வருகின்ற பயன் கூறப்பட்டது. உசாத்தன் கேளிர் என்றதனால் ஒருவனுடைய நலத்தை விசாரித்து அவனுக்கு ஏற்படும் துன்பங்களை நீக்கி உதவி புரிவோரே சுற்றத்தார் என்பதும், அவரையே நாம் தழுவிக்கொள்ள வேண்டும் என்பதும், சுயநலம் கருதி அவனுக்கு உதவி செய்யாமல் பொய் நட்பு பூண்டிருப்பவர் சுற்றத்தார் ஆகார் என்பதும், அவர்களுடைய உறவை விட்டுவிட வேண்டும் என்பதும் பெறப்படும். மேலும் இந்த பாடலில் ஒரு தாய் அந்த குழந்தையை பெற்றவுடன் அடைகின்ற இன்பத்தை சொல்கிறார். இதே பொருளில் ஒரு திருக்குறளும் உண்டு, நமக்கெல்லாம் தெரியும். ஆனால் அந்த இன்பத்தை விட பெரிய இன்பம் ஒன்று இருக்கிறதுன்னு அந்த குறளில் சொல்றார். ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும், ஈன்ற பொழுதிலேயே அது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக தான் ஒரு தாய் இருப்பாங்க. அதை விட மகிழ்ச்சியாக அந்த தாய் எப்போ ஆவான்னா, தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய், உயர்ந்த குணங்களால் நிறைந்தவன், இவன் நல்லவன் என்று ஊரோர் உலகோர் எல்லாம் சொல்லும் பொழுது அந்த தாய் மகிழ்ச்சி அடைவாள். இப்போ இன்னொரு கேள்வி இருக்கு, ஏன் மகன் பிறந்தா தான் மகிழ்ச்சி அடைவாங்களா, மகள் பிறந்தா மகிழ்ச்சி அடைய மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பெரியோர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, மகன் என்பது கூறப்பட்டது எனினும் அது இருபாலருக்கும் பொதுவாகத்தான் பொருளை கொள்ள வேண்டும். உபலட்சணத்தால் பெண்பாலையும் கொள்க என்று உரை எழுதுகிறார்கள். ஆக இந்த பாடல் அருமையான முற்று உவமை அணி அமைந்த ஒரு பாடல்.